சொன்ன ஒரு மனிதர். ஆனால் இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னாங்க, இந்த மேடையிலே நின்று கொண்டு இப்படிப்பட்ட அற்புதமான மனிதர்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய ஒரு விழாவை, பெரிய ஒரு கௌரவத்தை நம்முடைய தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் நடத்தி கொண்டிருப்பது மிகப்பெரிய பெருமை. அதையெல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, குறிப்பாக நம்முடைய நாடார் சமுதாயம் என்றால் தமிழகத்தில் ஒரு என்டர்பிரைசிங் கம்யூனிட்டி. உழைப்பு, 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 இந்த மூன்று வார்த்தைக்கு எப்பொழுதும் கூட ஒரு பெரிய இலக்கணமாக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய நாடார் சமுதாயம். எங்க வேணாலும் போங்க, உலகத்துல எங்க வேணாலும் போங்க, நாடார் சமுதாயத்தினுடைய உழைப்பை இந்தியாவில எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். பாம்பே ஏர்போர்ட் போங்க, இறங்குனீங்கன்னா ஏர்போர்ட் பார்க்கிங் வச்சிருக்கிறவர் எங்க ஊருக்கு போனோம். ஹோட்டல் போய் பாருங்க, எல்லாம் நம்ம ஊருக்காரங்க, குறிப்பாக தென் தமிழகத்துல. பாரிஸ் விமான நிலையத்துக்கு போங்க, வெளியே ரெண்டு கடை இருக்கும். நியூயார்க் போங்க, ரெண்டு கடை இருக்கும். உழைப்புக்கு ஒரு உதாரணமாக இருந்து உலகம் முழுவதுமே தமிழினத்தினுடைய பெருமையை பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய நாடார் சமுதாயம் இன்றும் குறிப்பாக கல்வியில, படிப்புல.